Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, sun tv யோட டிஆர்பி படி லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது அப்போ பார்க்க போகிறோம். எந்தெந்த சீரியல்ஸ் டாப் ஃபைவ் இடத்துல பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் ஃபைவ் அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். malli ஏழு புள்ளி ஜீரோ மூணு ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், வானத்தை போல ஏழு புள்ளி அஞ்சு ஆறு ரேட்டிங்கோட வந்து வானத்தை போல நாலாவது இடத்துலையும், marumagal எட்டு புள்ளி ஜீரோ நாலு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், kayal எட்டு புள்ளி நாலு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. singappenne லாஸ்ட் வீக் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தது. இந்த வாரம் வந்து முதலிடத்துக்கு வந்திருக்குது. எட்டு புள்ளி ஆறு ஏழு ரேட்டிங்கோட வந்து முப்பதாவது வாரத்தில் முதலிடத்தை பிடிச்சிருக்குது singappenne. ஸோ இதெல்லாம் தான் sun tv யோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ். இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் இது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆல்ரெடி வந்து ரெண்டு வீடியோ போட்டாச்சு. ஜி தமிழோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது லிஸ்ட் போட்டாச்சு. விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல் லிஸ்ட்டும் போட்டாச்சு அப்படின்னு இருக்க இந்த வீடியோவில் வந்து சன் டிவியோட பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து தமிழ் டிவி சீரியல்லையே ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலில் எந்த சீரியல் டாப் ஃபைவ்ல இருக்குது அப்படிங்கிறத லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோவில். அந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.